வணக்கம். இன்னைக்கு நாம கும்ப ராசிக்காரங்களுக்காக இந்த கிரக பெயர்ச்சிகளால என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா.
குறிப்பா இந்த குரு, சனி, ராகு கேது பெயர்ச்சிகள் உங்க வாழ்க்கையில என்ன மாதிரி மாற்றங்களை கொண்டு வரப்போகுது? போன சில வருஷமா இருந்த கஷ்டங்கள் எல்லாம் மாறி ஒரு நல்ல காலம் பிறக்குதான்னு அலசி பார்க்கலாம்.
நிச்சயமா. முக்கியமா பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வர்றாரு.
ஓ, அஞ்சாம் இடமா?
ஆமா, அது ஒரு திரிகோணஸ்தானம். பொதுவாவே ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும்.
சரி.
அதே நேரம் உங்களுக்கு இப்போ பாத சனியோட தாக்கம் கொஞ்சம் இருக்கு. இருந்தாலும் குருவோட பார்வை படுறதால அந்த சனியோட கடுமை வந்து குறையும். ஒரு பாதுகாப்பு மாதிரி.
பரவாயில்லையா.
அப்புறம் உங்க ராசியிலேயே ராகுவும் 7ஆம் வீட்ல கேதுவும் இருக்காங்க. உங்க ராசிநாதன் சனி அவர் வந்து 2ஆம் வீட்ல, அதாவது தனஸ்தானத்துல இருக்காரு. இது எல்லாம் சேர்ந்து எப்படி வேலை செய்யுதுன்னு பாப்போம்.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா முன்னாடி இருந்த கஷ்டம், மனக்குழப்பம், ஒரு முடிவெடுக்க முடியாம தவிச்சதெல்லாம் கொஞ்சம் குறையும்னு சொல்லலாமா?
ஆமா, கண்டிப்பா. குறிப்பா அந்த ஜென்ம சனியோட பிடியில இருந்து வெளியில வர்றீங்க இப்போ.
ஆமா, அதுவே பெரிய நிம்மதி.
அதனால மனசுல ஒரு தெளிவு பிறக்கும். எந்த வழியில போலான்னு ஒரு ஐடியா கிடைக்கும். குருவோட பார்வையும் உங்களுக்கு புது யோசனைகள், பெரிய மனுஷங்களோட பழக்கம், அப்புறம் குலதெய்வ அனுகூலம் இதெல்லாம் கொடுக்கும். ஆனா ஒரு சின்ன விஷயம், ராகு வர்றார் பாத்தீங்களா?
ஆமா.
அதனால யோசனைகள் எல்லாம் ரொம்ப பெருசா வரும். பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க, பெரிய பெரிய திட்டங்கள் போடுவாங்க.
அது நல்லது தானே?
நல்லதுதான். ஆனா ராகு சில சமயம் கொஞ்சம் மிகைப்படுத்தி காட்டக்கூடியவர். அதனால எந்த புது விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் நல்லா யோசிச்சு ஒரு தடவைக்கு 2 தடவை அலசி பார்த்துட்டு செயல்படுறது ரொம்ப முக்கியம். நிதானம் தேவை.
சரி சரி, புரியுது. அடுத்து ரொம்ப முக்கியமான கேள்வி, பொருளாதாரம், தொழில் இதெல்லாம் எப்படி இருக்கும்? நிறைய பேர் வருமானம், வேலையை பத்தி கவலைப்பட்டுட்டு இருந்தாங்களே.
அதுல நல்ல முன்னேற்றம் இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா குரு வந்து தனகாரகன், அதாவது செல்வத்துக்கு அதிபதி.
ஓகே.
அவர் உங்க லாபஸ்தானமான 11ஆம் வீட்டை பாக்குறாரு. அதனால பணவரவு நல்லா இருக்கும். சில சமயம் நீங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்து கூட உதவி வரலாம்.
சூப்பர்.
தொழில்ல வேலையில இருந்த பிரஷர் எல்லாம் குறையும். உங்க திறமைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்.
ஆமா, அது முக்கியம்.
ப்ரொமோஷன், சம்பள உயர்வு இதெல்லாம் கூட எதிர்பார்க்கலாம். குறிப்பா இந்த கமிஷன் தொழில், ஐடி துறை, ஷேர் மார்க்கெட், ரியல் எஸ்டேட் இதுலெல்லாம் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி தெரியும்.
கேட்கவே ரொம்ப உற்சாகமா இருக்கு. சரி, உறவுகள், குடும்ப வாழ்க்கை பக்கம் வருவோம். நிறைய பேர் கல்யாணம், குழந்தை பாக்கியம் இதுக்கெல்லாம் காத்துட்டு இருக்காங்க.
இதுக்கு வந்து குருவோட 5ஆம் இடத்து பயிற்சி ரொம்ப விசேஷம். 5ஆம் வீடுங்கிறது குழந்தை பாக்கியத்தை குறிக்கிற இடம். பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லுவோம்.
சரி.
அங்க குரு வந்து அமர்றது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு.
ஓ,
மருத்துவ ரீதியா முயற்சி பண்றவங்களுக்கும் இது ரொம்ப சாதகமான நேரம். அப்புறம் கல்யாணம் தள்ளி போனவங்களுக்கு கல்யாணம் கைக்கூடி வரும்.
ரொம்ப நல்ல விஷயம்.
பிரிஞ்சிருந்த உறவுகள் இருக்காங்க இல்லையா, கணவன் மனைவி, நண்பர்கள், காதலர்கள், அவங்க திரும்ப ஒன்னு சேர்றதுக்கான வாய்ப்புகள் கூட உருவாகும்.
அப்படியா?
ஆமா, குடும்பத்துல ஒரு சந்தோஷம், குதூகலம் அதிகமாகும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, ஆன்லைன் ஷாப்பிங் இதுலெல்லாம் ஆர்வம் கொஞ்சம் அதிகமாகும்.
அதுல கொஞ்சம் செலவுக்கும் சான்ஸ் இருக்கு.
ஆமா, கொஞ்சம் கவனமா இருக்கலாம்.
இவ்ளோ நல்ல விஷயங்கள் சொன்னீங்க. ஆனா எதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு சொல்லுவீங்க?
முக்கியமா ஆரோக்கியம், அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படும்.
ஓ, என்ன மாதிரி?
பிரச்சனைகள், அஜீரணம், சிலருக்கு உடல் எடை கொஞ்சம் கூடலாம். அதனால உணவு கட்டுப்பாடு ரொம்ப நல்லது.
சரிங்க.
அப்புறம் பிள்ளைங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமா பேசணும். அவங்க உடல் நலத்திலயும் கொஞ்சம் அக்கறை காட்டணும். ஏழாம் வீட்ல கேது இருக்கிறதால உங்க வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்திலயும் கொஞ்சம் கவனம் வைக்கிறது நல்லது.
ஓகே.
கடைசியா ராசியில ராகு இருக்கிறதால புதுசா நண்பர்கள் பழகுறாங்கன்னா அவங்க கிட்ட கொஞ்சம் எப்படி சொல்றது, கொஞ்சம் ஜாக்கிரதையா பழகணும். எடுத்த எடுப்புல ரொம்ப நம்பிட வேண்டாம்.
புரியுது. அப்ப மொத்தத்துல பார்த்தா கும்பராசிக்கு இது ஒரு முன்னேற்றமான காலம்தான். நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஆரோக்கியத்திலையும் சில முடிவுகள் எடுக்கிறதுலயும் கொஞ்சம் நிதானம் தேவை.
கரெக்ட்.
சரி, இந்த கிரகப் பெயர்ச்சி எல்லாம் சொல்றீங்களே, இது நிஜமாவே வானத்துல எப்படி நடக்குதுன்னு நம்மால பார்க்க முடியுமா? நீங்க கொடுத்த குறிப்புகள்ல கூட பெயர்ச்சி அப்படின்னு ஒரு கருவியை பத்தி சொல்லியிருந்தீங்களே, அது என்னது?
ஆமா, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டூல். இந்த Peyarchi கருவி வந்து நம்ம பாரம்பரிய வேத ஜோதிடத்தோட கணித முறைகளையும் அதே சமயம் நாசாவோட துல்லியமான கிரகநிலை தரவுகள் இருக்கு இல்லையா, JPL எஃபிமெரிஸ், அது ரெண்டையும் பயன்படுத்தி கிரகங்கள் எல்லாம் ராசி மண்டலத்துல நிஜமா எப்படி நகருது, எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கறத முப்பரிமாணத்துல 3Dல தத்ரூபமா காட்டுது.
ஆமா. ஓஹோ, 3Dலயா?
ஆமா, இது வந்து ஜோதிட பலன் சொல்றதுக்கு மட்டும் இல்லாம கிரகங்களோட இயக்கத்தை அறிவியல் பூர்வமாவே புரிஞ்சுக்க உதவும். ஜோதிடம் கத்துக்கிறவங்க, ஆராய்ச்சி பண்றவங்க, ஏன் சும்மா வானியல்ல ஆர்வம் இருக்கிறவங்க கூட கிரகங்கள் உண்மையில எப்படி நகருதுன்னு இதை வச்சு தெளிவா பார்க்கலாம்.
அப்போ நாம இந்த மாதிரி வானியல் நிகழ்வுகளை நாமளே பார்த்து அதுக்கும் ஜோதிடம் சொல்ற பலன்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு யோசிக்கிறது கூட ஒரு சுவாரஸ்யமான விஷயமா இருக்குமே.
நிச்சயமா ஒரு புது பார்வை கிடைக்கும்.
ரொம்ப நன்றி. இதை பற்றி நீங்களும் யோசிச்சு பாருங்க. நாம மீண்டும் சந்திப்போம்.